அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம் அதில் அன்பே.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். உள்ள போமா? சரி, வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி, எங்களுக்கு தெரியும், ஆனா எதுக்கு முருகா கேட்போம். என்ன பேர் உங்களுக்கு?
Suriyakumaran,
Suriyakumaran sir. சரி, நாங்க கேள்விப்பட்டோம் ஆர்டிஏ ஆஃபீஸ் டிரெக்டர் ஜெனரல் என்று சொல்லி கேள்விப்பட்டோம். Additional additional director General ஆகும்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
additional additional director general. ஓ
ஸோ உங்களை மீட் பண்ணினது ரொம்பவே சந்தோஷம் எங்களுக்கு.
ஓ
உங்களுடைய பர்த்டே வந்து இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் நடந்திருக்குது, வந்திருக்குது.
ஓ
ஸோ அதுக்கு விஷ் பண்ண சொல்லி, அதுக்காக கொஞ்சம் கிஃப்ட் சர்ப்ரைஸாக கொடுக்க சொல்லி யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு சர்ப்ரைஸாக அனுப்பி வச்சவங்க.
ஓ
ஆனால் நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக, இந்த டிட்வா புயல் காரணமாக உங்களை சந்திக்க முடியாத சூழல் வந்துட்டு அந்த நாளில்.
ஓ ஓ
ஸோ இன்றைக்கு முதலாம் தேதி உங்களை சந்திக்க கூடியதாக கடவுள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். ஸோ வாழ்த்துக்கள்.
நன்றி. Thanks.
முடிந்த பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
ஓ
ஸோ நாங்கள் நினைச்சுக்கொள்கிறோம், இந்த இன்றைக்கு தான் உங்களோட பிறந்த நாள், இன்றைக்கு இந்த பொருள் உங்களுக்கு கையில சேரணும்ன்றது இன்றைக்கு தான் விதிப்படி இருந்திருக்கு போல இருக்கு.
இருக்கு.
சரி, வாழ்த்துக்கள்.
நன்றி.
அறுபதாவது பிறந்த நாள்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ ஒரு ஸ்பெஷல் பர்த்டே நினைக்கிறேன். நீங்களும் ஆசையோட வீட்டை வருவோம்னு சொல்லி வலிக்கிட்டு இருப்பீங்க என்ன?
வலிக்குதா? ஓ பிள்ளைங்க.
அறுபதாவது பர்த்டேக்கு பிள்ளைகளெல்லாம் கலக்கான்றதுக்காக வலிக்கிட்டு இருப்பீங்க, முடியாம போயிட்டுது. சரி, வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறோம்.
ஓ சரி.
பொக்கே கொடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறாங்க.
ஏன் ஆட்கள் இதை அனுப்பி?
யாரா இருக்கும்? நீங்க தான் சொல்ல வேணும் யோசிச்சு.
சதீசன்
சதீஷ் யாரு?
என்னோட வேலை செய்யும் சுவிஸில் இருக்கு அவரா அல்லது?
உங்களோட வேலை செஞ்சு சுவிஸுக்கு போயிட்டாங்க.
ஓ இல்லை அவர் ஆ இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிறார்களா?
இல்லையே, அவங்க இல்லை போல இருக்கு. ஸ்ரீலங்காவாகவும் இருக்கலாம், பொரினாவும் இருக்கலாம். என்னன்னு சொல்றது, ஒரு உயர்மட்ட அதிகாரிகிட்ட நாங்க கேள்வி கேட்க வேண்டியதா போயிடுது. ஆனா இது உங்களை ஒரு சின்ன சந்தோஷப்படுத்துறதுக்காக உங்களை சந்தோஷப்படுத்தி இந்த பரிசுகளை கொடுத்து அறுபதாவது பிறந்த நாள்ல தாங்கள் வந்து வாழ்த்த முடியாட்டிக்கும் இந்த பரிசை உங்களோட கையில சேர்க்கணும்னு ஆசையா அனுப்பி இருக்கிறேன்.
ஆ
இது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு மாச பிளான். ரெண்டு மூணு மாசத்துக்கு முதல்ல இந்த பரிசுகள் எல்லாம் அனுப்பி உங்களுக்கு கொடுக்கணும்னு ரெடி பண்ணி இருக்கிறாங்க யோசிச்சு.
ஆ நீங்க உள்நாட்டில் இருக்கிறியா வெளிநாட்டு?
சரி, உள்நாடுண்டா யாரா இருக்கும்?
கன பேர் இருக்கிறாங்க, அப்படி கெஸ் பண்ணல.
கனனா கன பேர் இருக்கிறாங்க, கெஸ் பண்ணல அது. சரி, வெளிநாடுண்டா ஒரு ஆளை உடனே கெஸ் பண்ணிருந்தீங்க, ஒரு பேர் சொன்ன நீங்கள் சதீஷ் என்று சொல்லி.
ஓ ஓ
இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க, ஆனா உடனே அந்த பேரை சொல்றதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அவர் வந்து அவருக்கு நான் நிறைய ஹெல்ப் பண்ணேன்.
ஆ
அவர் இப்போ நல்லா இருக்கிறாங்க. பர்த்டே முடித்து காய்ச்சவர்.
ஓகே, விஷ் பண்ணிருந்தேன்.
அவர் அவர் தான் கிடைக்கிற கிஃப்ட்டுகள் அனுப்புவார்.
ஓகே, அப்ப அவற்றை அறு அறுபதாவது பிறந்த நாளுக்கு அவற்றை கிஃப்ட் இன்னும் வர இல்லை, அதாலே அவர் என்ன நினைச்சிட்டீங்க போல இருக்குது.
ஓ
சரி, அவரோ தெரியல. சரி, அவர் இல்லாமல் இருந்தால் வேற யாரா இருக்கும்?
ஆ
ஃபாரின்ல இருந்தேன்டா.
ஃபாரின்ல இருந்தேன்னா
சரி, கொஞ்சம் கிஃப்ட்ஸை கொடுப்போமே நாங்க. இந்த பாக்ஸுக்குள்ள உங்களுக்காக ஆஹ் அறுபதாவது பிறந்த நாளுக்கு அறுபது கிஃப்ட் கொடுக்கணும்ன்றதுதான் ஆசை அவங்களுக்கு.
ஓ
என்னன்னு சொல்றது, அறுபதாவது பிறந்த நாளுக்கு அறுபது பரிசுகள் உங்களோட கையில சேர்க்கணும்ன்றது ஆசை. ஆனா கொஞ்சம் பெருமதியான பரிசுகளா ஆறு பரிசு கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ரைட்.
சரி, ஒவ்வொன்றையும் பார்ப்போம். ஆஹ் நான் கொடுக்குறேன் ஒவ்வொன்றா.
ஓ
சரி, நீங்க ஓபன் பண்ணி பாருங்க. உங்களை இப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு நினைச்சிருக்கிறாங்க யாரும். அப்படியே யோசிச்சு யோசிச்சே பாருங்க. ஒன்று ஸ்ரீலங்கால இருந்தா யாரா இருக்கும், அல்லது ஃபாரின்ல இருந்தா யாரா இருக்கும். சரி, அதுல வந்து ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க. கவனம், உடையிற பொருளா இருக்கலாம் போல கிடக்குது. சரி, பாப்போம், காட்டுங்கோ. சரி, உங்களுக்காக அதுல வந்து பர்ஃப்யூமும் பர்ஃப்யூம் ஐட்டம் செட் ஒன்று வந்திருக்கான்னு நினைக்கிறேன் கொடுக்க சொல்லி.
ஓ
சரி, இந்த கிஃப்ட்ஸ் பாக்கெட்ல யாரா இருக்குமன்ற ஏதாவது தோன்ற மாதிரி. சரி, இன்னொரு கிஃப்ட் நினைச்சீங்களா இப்படி அறுபதாவது பர்த்டேல சர்ப்ரைஸ் கிஃப்ட் வருமெண்டு? இல்ல, நாங்க கேள்விப்பட்டோம் நீங்க என்னன்னு சொல்றது, வேலை செய்யற இடத்துலயும் சரி, உறவினர்களோடையும் சரி, எல்லாரோடையும் ஒரு கைண்டான ஒரு அன்பான ஒரு பர்சனா, எல்லாருக்குமே பிடிக்க பிடிச்சமான ஒரு நபரா நீங்கள் இதெல்லாம் கேள்விப்பட்டோம். உங்கள இருக்கிற அன்பின் பேர்ல யாரோ இதை செய்யணும்னு செஞ்சிருக்கிறாங்க. பர்ஸ் வந்திருக்குது. சரி, உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் தான் வந்திருக்குது போல இருக்குது. சரி, அடுத்து இன்னொரு கிஃப்ட் இருக்குது.
பேக் இருக்கு.
ஓப்பன் பண்ணுங்க. அது வந்து ஒரு ஃபைல் பேக் நினைக்கிறேன்.
அப்ப
உங்களுக்கு தேவையான பொருட்களையே கொடுக்கணும்னு கொஞ்சம் என்னன்னு சொல்றேன், எக்ஸ்பென்சிவான ஐட்டம்ஸா வந்திருக்குது போல இருக்குது. சரி சரி, உங்களுக்காக அழகா ஒரு ஷர்ட்டும் கொண்டு எடுத்து அனுப்பி இருக்கிறாங்க.
சரி.
அடுத்தது இதுவும் உங்களுக்காகத்தான். சரி, அதுல வந்து ஒரு சிவாஸ் கொண்டு வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். சிவாஸ்ரீகள் வந்து அனுப்பி இருக்கிறாங்க. சரி, ஐட்டம்ஸை வச்சு உங்களுக்கு கெஸ் பண்ணக்கூடியதா இருக்கும் யாருண்டு. இப்படி யாராவது கிஃப்ட் அனுப்பி இருந்தா இப்படி எல்லாம் யார் அனுப்புவீங்க உங்களுக்கு?
அதான்
ரிலேட்டிவ்ஸ்
ரிலேட்டிவ்ஸ் இப்படி இருக்கும்.
ரிலேட்டிவ்ஸ் அனுப்ப மாட்டேன வேண்டாது. சரி, வீட்டுல இருந்து வீட்டுக்குள்ள இருந்து யாராவது செஞ்சிருந்தா இது தரக்கூடாது, இது தந்தா தெரிஞ்சிடும் யாருன்னு.
ஆ?
வீட்டுக்குள்ள இருந்து அப்படி இல்லை.
வார அவர் அனுப்பின வரைக்கும் இந்த படத்தையும் ஒருக்க நீங்க வீடியோ பண்ணுங்க.
ஆ
இது பசங்க
சரி, இது வந்து உங்களோட இப்ப ஒர்க் பண்ற பத்ரமுல்ல ஆஃபீஸ்ல உங்களோட ஸ்டாஃப்
சிங்கள முழுக்க சிங்களாங்க.
அறுபதாவது பிறந்த நாளுக்காக உங்களுக்கு பரிசளித்த படத்தையும் இதுல காட்டணும்னு ஆசைப்பட்டிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள் எல்லாருமே. அதான்
இல்ல நீங்கள் இதை அனுப்புவீங்க தானே அவருக்கு?
கண்டிப்பா இந்த பரிசு அனுப்பினாலுக்கு அனுப்புவோம். நீங்க ஒரு முடிவு பண்ணிட்டீங்க போல எனக்கு, இது இவர் தான் அனுப்பி இருப்பாருன்னு யாரையோ மனசுல நினைச்சிட்டீங்க.
இது தந்தாங்க எல்லாரும் அங்கே இருக்கிற நூறு பேர் சைன் பண்ண
இதுவும் சிக்ஸ்டியத் பர்த்டேக்கு தான் தந்தாங்க. ஓகே, வாங்க இப்படி வாங்க. சரி, அடுத்த ஃபைனல் கிஃப்ட். இதை பார்த்தா மேபி நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. நீங்க அந்த இவர் அனுப்பினவருக்கு அனுப்புங்க கொண்டு எங்களுக்கு வந்து படம் எல்லாம் காட்டுறீங்க. யாரை மனசுல நினைச்சு கொண்டு சொல்றீங்க? யார மனசுல எடுத்துக்கொண்டு அனுப்பினவருக்கு அனுப்புங்கன்னு சொன்ன நீங்கள்? ஆ, எடுங்க பாபா, என்ன இருக்கு? சரி, அழகான ஒரு ஃபெஸ்டினா பிராண்ட் வாட்ச் ஒன்று வந்திருக்கு. பிராண்டட் வாட்ச் ஒன்று வந்திருக்குது. ஆக்சுவலி இது வந்து மேட் இன் சுவிஸ்ன்னு நினைக்கிறேன். அப்ப யார்
அவரை விட யாருன்னு தெரியல.
அவரை விட வேற யாருன்னு தெரியல. எவர் அவர்?
நீங்கள் என்ன தொடர்பு அவருக்கு?
நாங்கள் யாரு சொல்றீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
இல்லையா, என்னன்னு கெஸ் பண்ணலாம இருக்குது.
யார் அனுப்பி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் அவருண்டா யார சொல்றீங்க?
சதீஷ் அனுப்பியிருக்கலாம், அல்லது வேற சதீஷ் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே
ஓ, அப்படி இல்லைன்னா வேற?
சுவிஸ்ல என்ன?
ஓ, வேற யாராவது இருக்கிறாங்களா சுவிஸ்ல? நீங்க இப்ப அந்த மனசுல இவராத்தான் இருக்குமென்னு யாரையோ நச்சு கொண்டு கதைக்கிறீங்க தானே, அது யாரு? சதீஷியா நினைச்சு கதைக்கிறீங்க? சதீஷை தான் நினைச்சு கதைக்கிறீங்க அவருக்கு அவருக்கு. சரி, அந்த நம்பிக்கையை நாங்க உடைக்க விரும்பல. உங்களுக்காக இந்த பரிசுகளை அனுப்பினது ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரைக்கும் உங்களோட ஆஹ் என்னன்னு சொல்றது, நீங்க டிரெக்டரா இருக்கக்குள்ள உங்களுக்கு கீழே தான் வேலை செஞ்சேனா, ஆஃபீஸ் அசிஸ்டண்டா வேலை செஞ்சேனா. ஆனா என்னை வந்து ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மாதிரியே என்னை அவர் பார்த்ததில்லை. கிட்டத்தட்ட ஒரு சக ஊழியன் மாதிரி, நண்பன் மாதிரி, எல்லா வகையிலையுமே ஒரு உறவினர் மாதிரியே என்னைய பார்த்து ஆஹ் எங்களை வேலை வாங்கணும், எங்களை பேசணும், திட்டணும் என்ற அப்படியான ஒரு மனநிலை உள்ள மேலதிகாரி இல்லை.
ம்.
ஆஹ் ஆஃபீஸில் இருக்கிற எங்களை வந்து அன்பால கட்டி போட்டு ஆளுகின்ற ஒரு அதிகாரி என்று சொல்லி உம் அவரோட பதினெட்டு வருஷ காலம் வேலை செஞ்ச நான். நான் வெளிக்கிடைக்குள்ளையும் நீ போயிட்டு வா, போனா நல்லா இருப்பா என்ற வார்த்தையை தான் நீங்க சொல்லி அனுப்பினீங்களா. கிட்டத்தட்ட ஒரு நண்பனுக்கு ஈடானவர். ஆஹ் எப்பவுமே இன்று வரைக்கும் ஆஹ் என்னன்னு சொல்றது, உங்களோட ஐம்பதாவது பிறந்த நாள் டைம் வலிக்கிட்டவரா, இப்ப அறுபதாவது பிறந்த நாள் வேலை செய்ய பதினெட்டு வருஷம், அதுக்கு பிறகு பத்து வருஷம், அப்போ ஒரு இருபத்தெட்டு வருஷ காலமா உறவுல இருக்கிற ஆஹ் உறவினர்கள் கூட அவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணி கதைச்சிருக்க மாட்டினோம். ஆனா உங்களோட வேலை செஞ்ச ஒரு கீழ்மட்ட அதிகாரி ஆஹ் உங்களை ஒரு கடவுளுக்கு நிகரா நினைச்சு இந்த பரிசுகளை உங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்தணும் என்று சொல்லி ஆசைப்படுறாருன்னு சொன்னா, அந்த டைம் பதினெட்டு வருஷமும் நீங்க அவரோட எவ்வளவு தூரம் அழகா பழகி இருப்பீங்க, அவங்களை எப்படி வழிநடத்தி இருப்பீங்கன்றது அவர் கதைச்ச விஷய விதத்திலேயே எனக்கு விளங்கிச்சது. வாழ்த்துக்கள். அவரை ரொம்ப மிஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன், அதுதான் இந்த கண் கலங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் சொன்னவர் பதினெட்டு வருஷத்துக்கு தால தானும் வெளிக்கிட்டது அவருக்கும் பெரிய ஒரு கையுடைவு தான். ஆனா நீ போ நல்லா இருப்பா என்ற வார்த்தையை தான் சொல்லி என்னை அனுப்பினவர். அவர் சொன்ன மாதிரியே இப்ப நான் இங்க நல்லா இருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் வந்த உடனும் செய்யறதுக்கு தனக்கு இப்படியெல்லாம் செஞ்சு பார்க்கணும்னு ஆசை. ஆனா செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. வந்த உடனே நல்லா இருக்க மாட்டோம் தானே, கொஞ்சம் ஒவ்வொன்றையும் செய்வோம் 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 பண்ணிட்டு அது அறுபதாவது பிறந்த நாள்ல தான் அவருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணுமென்று நடந்திருக்குது. கடவுள் வாய்ப்பளிச்சிருக்கிறாருன்னு சொல்லி இந்த பரிசுகளை அனுப்பி வச்சிருக்கிறார் சதீஷ். அவர் உங்களை இந்த தருணத்துல ரொம்ப மிஸ் பண்றதாகவும் சொல்லி இருக்கிறார். கண்டிப்பா உங்களோட கண்ணீரும் அவரை மிஸ் பண்றதை தான் வெளிப்படுத்துதுன்னு நினைக்கிறேன். சந்தோஷமா என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய சதீஷுக்கு நாங்க இப்ப சொல்ல போனா நண்பனே சொல்லலாம் போல எனக்கு என்ன அடிக்கடி எடுத்து கதைக்கிற நண்பன்.
ஓ
இந்த வீடியோவை பார்த்து சொல்லுங்கோ, நாங்கள் அவருக்கு அனுப்பி விடுறோம். சரி, கவலைப்படக்கூடாது. அவர் இந்த வீடியோ பார்த்தா கவலைப்படுவார் உண்மையா. சந்தோஷமா? ஏன் இப்ப இந்த அழுக? அவர் கூட இல்லையென்று நினைச்சு. சரி, அவர் அவர்கிட்ட சொல்ல போனா அவங்களோட பிறந்த நாளாண்டு இதை கையில சேர்க்கணும்னு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அதுவும் நடக்காம போச்சு. ஐயோ கடவுளே, என்ன இப்படியா போச்சுன்றவர். இன்றைக்கு நாங்க வந்தது அவருக்கு தெரியாது. இந்த வீடியோவை அனுப்பி போட்டு தான் அவருக்கு சர்ப்ரைஸ் அனுப்பி போட்டு வந்துட்டேன், போக போறோம் கொடுத்துட்டோம்னு சொல்ல போறேன்.
ஆ
நீங்க எடுத்து சொல்லுங்க, உங்க பரிசெல்லாம் கிடைச்சிட்டுதுன்னு சொல்லி சொல்லுங்க.
ம்
ஆஹ் சந்தோஷப்படுவார் உண்மையா. சரி
கதைச்சார் தானே அன்னைக்கு.
சரி, உங்களோட மனசுல இருக்கிறதே அவருக்கு சொல்லுங்க. இவ்வளவு செய்வாருன்னு நினைச்சு நீங்களா?
இல்லை, கிஃப்ட்டு அனு இருக்குன்னு நீங்கள் ஃபோன் பண்ணின பிறகு இல்லை இல்லை, நான் அவரை தான் நினைச்சேன், வேறு ஒருத்தரை நினைக்கல.
ஒரு டவுட் ஒன்று வந்துட்டு நினைக்கல. வந்தோன்னா அவர்கிட்ட பேரை தான் சொன்ன நீங்கள்.
ஓ
அவருக்கு என்ன சொல்ல போறீங்க? இதெல்லாம் அனுப்பி அவர் தண்ட மனசுல இருக்கிற விஷயம் எல்லாம் சொல்லிட்டார். எனக்கு ஒரு கிட்டத்தட்ட நான் நல்லா இருக்கிறதுக்கு அவர்கிட்ட வார்த்தைகள் உந்து சக்தியா இருந்திருக்குது. இன்றைக்கு நான் நல்லா இருக்கிறேன் கிட்டத்தட்ட. ஆஹ் மற்றது இன்னொரு பெரிய விஷயம் சொன்னார், தன்னை பெர்மனன்ஸ் கிடைக்கிறதுக்காக எத்தனையோ பேருக்கு எத்தனையோ கடிதங்கள் போட்டார். கடிதம் எல்லாம் போட்டு எனக்காக அந்த பெர்மனன்சியை வாங்கி கொடுத்த ஒரு ஆள். அப்ப அவர் வெளிநாட்டுக்கு போக போறாருன்றது தெரியாது உங்களுக்கு. வெளிக்கிட வெளிக்கிட முதலே அவர் அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்ன்றதுக்காக நிறைய விஷயம் செஞ்சிருக்கிறீங்க.
ஓ
அப்புறம் திடீரென்று தான் வெளிக்கிட்டுட்டு நான் சொல்லி நிறைய கதைச்சார் உங்களை பற்றி. அப்ப அவரா
அப்புறம் இவர் அங்கே போய் கேம்பில் இருக்க நான் ஒரு கடிதம் ஒன்று இங்கே அனுப்பினேன் அவருக்கு.
ஆ
அந்த அதால தான் அவங்க என்னுடைய அந்த லெட்டரை, அந்த அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டரை பார்த்துட்டு தான் அவங்களுடனே ஸ்ரீலங்காலேருந்து நீ அவருக்கு அங்கே அந்த கேம்ப்லேயே ஒரு பெரிய பொறுப்பு ஒன்று கொடுத்தாரு.
ஆ ஓகே ஓகே.
அப்புறம் அதுக்கு அந்த பெர்மனண்ட் வெளியில் வர்றதுக்கும் அது உதவியாக இருந்தேன்னு சொன்னவர்.
அங்க வெளிநாட்டுல
அந்த லெட்டரால தான் அவர் சுவிஸில் வெளியில் வந்தார்.
அப்ப அவற்றுடைய வாழ்க்கையில நிறைய பங்காற்றி இருக்கிறீங்க. என்ன சொல்ல போறீங்க இந்த பரிசெல்லாம் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தினதுக்கு? இந்த அவர் நேரா நிக்கிற மாதிரி இந்த வீடியோவை பார்த்து சொல்லுங்க, நாங்கள் அனுப்பி விடுறோம்.
இல்லை இல்லை, அவர் அவர் நல்லா இருக்கிறது தான் நான் விரும்புகிறேன். இது இது ஒன்றும் தேவையில்லை.
சரி, அந்த மனசுக்கு தான் அவர் தன்னால முடிஞ்சதை உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி உண்மையா போனோன்னு மறந்துடுவாங்க எல்லாரும்.
ஓ
அப்படியே மறக்காம இன்று வரைக்கும் உங்களை என்னன்னு சொல்றது, கடவுளுக்கு நிகரா நினைச்சு உங்களுக்கு அதை செய்யணும்னு ஆசையோட செய்யற உறவு ஒன்று உங்களுக்கு கிடைச்சிருக்குது. சந்தோஷமா இருங்கோ. ஏதாவது சொல்ல போறீங்களா அவருக்கு?
ஓகே, thank you. இல்லை இல்லை, அவர் அவர்கிட்ட குடும்பம் நல்லா இருக்கணும், அவரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என் விருப்பம்.
சரி
முதல்
சரி, அவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா அவருக்கு இருக்கும். அஹ் அவர் ஆசைப்பட்ட மாதிரி அன்றைக்கு நடக்காட்டிக்கும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இன்றைக்கு அது சரியா நடந்திருக்குன்னு நம்புறோம்.
Okay
எங்களோட Love Surprise சார்பாக உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் சதீஷ் அண்ணா சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நாங்கள் வெளிக்கிட போகிறோம் sir.
okay, thank you very much. Thank you thank you.
Thank you. எங்களுக்கு இந்த கோஆப்ரேட் பண்ணினதுக்கும் ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம்.
Okay, thank you.
Thank you.
Okay.